Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம முருங்கைக்கீரையில் சாம்பார் வைப்போம், பொரியல் செய்வோம். ஆனால் இன்றைக்கி முருங்கைக்கீரை துவையல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போய் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நீங்கள் இந்த துவையல் அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாவும் மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு புளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டோட நிறம் வந்து நல்லா மாறி இருக்கணும், கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கணும். அதே நேரத்தில் கருகாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நான் முருங்கைக்கீரையை வந்து ஒன்றரை கப் முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் படுத்திட்டு கழுவி வச்சுருக்கேன். அந்த ஒன்றரை கப் முருங்கைக்கீரையை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரே நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை அதிக நேரம் வதக்குனீங்கன்னா இலைகள் வந்து சுருங்கி போய் அதே நேரத்தில் கலரும் மாறி இருக்கணும். துவையலோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்காது. இதில் கால் கப் தேங்காவும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரே நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுக்கே மண் பாத்திரத்தில் செய்கிறனால அதோட சூட்டுக்கே நல்லா வெந்து வரும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா சூடு ஆறி இருக்கு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லா பொருட்களையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை வந்து கொர கொரப்பாக ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி துவையல் எந்த அளவுக்கு வேணுமோ, கொர கொரப்பாக வேணுமோ இல்லைன்னா கொஞ்சம் நைஸாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம துவையலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை சமைச்சு பாருங்கன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியை யாராவது சமைச்சு பார்க்காம இருப்பாங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இருக்க நாகரிகமான உலகத்தில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதிகமான நோய் இருக்குது. அந்த நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரையை வாரத்தில் ரெண்டு அல்லட்டி மூணு முறை எடுத்துக்கிட்டா நோய் இல்லாமல் வாழலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.